இன்னைக்கு நம்ம village samayalல நல்ல ருசியா vaalaipoo சோறு கிளறலாம். பூ அடிச்சுக்கலாம். எப்ப பிடிச்சி இந்த பூ அடிக்கலாம்னு இருந்தா தவணையிலே போய் இருக்குது. இன்னைக்கு அடிச்சுக்கலாம். வாழை போலையும் சுத்தம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு அலாசி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டோம்னா கையில் ஒட்டாது. உள்ள இருக்கிற நார் எடுத்துக்கலாம். உள்ள இருக்கிற நரம்பு எடு சாமி. உள்ளுக்குள்ள நரம்பு இருக்குது பாரு. இப்படி எடுத்துக்கணும். இப்படி பொடி பொடியாக அரிஞ்சு போட்டுக்கணும். இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கணும் இப்படி. ஒரு துண்டு இஞ்சி, 10 பல்லு பூண்டு, ஒரு பூண்டு கொத்தமல்லி, வரமிளகாய் 3, 5 மிளகு, போதுமான பெருங்காயம். போதுமான பெருங்காயம், ஒரு 10 வெந்தயம். நான் பொரியுது பாரு. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் அரை கப்பு, 2 பட்டை, 2 லவங்க, கடலைப்பருப்பு அரை ஸ்பூனு, 2 ஸ்பூன் கடலைக்கொட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சீரகம்.
அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு நல்லா கலர் மாறிக்கிடுச்சு. ஒரு தக்காளி பழம், போதுமான உப்பு, அரிஞ்சு வச்சு vaalaipoo போட்டுக்கலாம். போதுமான மஞ்சள் தூள். இந்த அளவுக்கு வணங்கணும். மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். வணங்கி போச்சு. வறுத்து வச்சு சிலவை பொடி பண்ணிக்கலாம். அடிக்கிற காற்றுக்கு பொடி காற்று கொண்டு போயிட மாட்டேங்குது. கொஞ்சம் தண்ணி தெளிச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சு சாதம் போட்டுக்கலாம். தண்ணி சுண்டி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு அடிப்பாச்சு. இந்த மாதிரி சோத்தை கொட்டிக்கலாம். இறக்கி வச்சு நல்லா கிளறிக்கலாம். கொத்தமல்லி தலையை போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். வாழை போட சாப்பாடு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
நானும் போட்டு, நானும் போட்டு.
சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்லா கம கம கமன்னு நல்லா மணக்குது, நல்லா வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, வாய்க்கு நல்லா ருசியாக இருக்குது. வாழை போட சாப்பாடு உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர் சேர்த்து அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. வாழை போட சாப்பாடு எத்தனையோ நம்ம இருக்குது, நீங்கள் இதை பண்ணி சாப்பிடுங்க. எப்படி சாமி இருக்குது? சூப்பராக இருக்குதா? சரி சரி சாப்பிடு.